எல்லாருக்கும் வணக்கம். தருமபுரி மாவட்டம் சாமிசெட்டிப்பட்டி கிராமம் ஸ்ரீ காளிபுரம் ஸ்ரீ நவகிரக காளி பத்ரகாளி அம்மன் திருக்கோயிலில் இன்னைக்கு வந்து நவகிரக பரிகாரம் வந்து ராகு கேது நேற்று பெயர்ச்சி ஆனதுனால இன்னைக்கு வந்து ராகு கேது பெயர்ச்சிக்கான பரிகாரம் இன்னைக்கு செஞ்சுச்சு. எல்லாரோடைய குடும்ப பேர், அவங்க பேர், நட்சத்திரம் எல்லாம் கேட்டு அவங்களோட பரிகாரம் இன்னைக்கு செஞ்சுச்சுங்க. அதேமாரி அந்த பதினொ பன்னெண்டு ராசி, இருபத்தி ஏழு நட்சத்திரம், ஒம்பது நவகிரகம், ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு ஜீவராசிக்கும் இதுதான் கரெக்டாக பார்த்து அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்து நவகிரகம் உள்ள கோயில்களுக்கு போய் விளக்கு போடுங்க. அவங்க கஷ்டம் எத்தனையோ பேருக்கு எத்தனையோ மன கஷ்டம், மன உளைச்சல், கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இதெல்லாம் யாருக்கும் எந்த குறையும் இல்லாத நல்லா இருக்கணும் அப்படின்னு நாங்கள் வேண்டி இன்னைக்கு வந்து எல்லாத்துக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் எங்கெங்கே போகிறோமோ அத்தனை புண்ணிய ஸ்தலத்துலையும் நாங்கள் இதை தான் கேட்குறோம். எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். நீங்களும் எல்லா இடத்துக்கும் போய் முடிஞ்ச வரையிலும் புத்துக்கு பால் ஊற்றுங்க, விநாயகருக்கு நவகிரகங்களுக்கு விளக்கு போடுங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும். வாங்க நம்ம நவகிரக காளி அம்மா கிட்ட நம்ம கே அம்மா வந்து இன்னைக்கு வந்து ஜெகஜோதியா ஜம்முன்னு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து ரொம்ப சந்தோஷம். எல்லாரோட கஷ்டத்தையும் நீங்கணும் அப்படின்னு நாங்கள் வேண்டிக்கிட்டோம். மன உளைச்சல் கொஞ்சம் எல்லாத்துக்கும், ஏன்னா இந்த ராகு கேதுவோடைய பிரச்சனை இப்போ சனீஸ்வரனுடைய தாக்கங்க. அதனால் வந்து நிறைய பேர்த்துக்கு மன உளைச்சல், கடன் பிரச்சனை,
அவருக்கு சாப்பாடு
காத்து கருப்பு பில்லி சூனியம். மன தயவு செஞ்சு கேட்குறேன், யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் நினைக்காதீங்க. நல்லதையே நினைங்க, நல்லதே நடக்கும். நம்ம புள்ள குட்டிங்களுக்கு தர்மமாகும். நம்ம அடுத்தவங்களுக்கு கெடுக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம பிள்ளைங்க கஷ்ட கடவுள் தான் காப்பாற்றணும்.
அண்ணா, பாயாசம் இல்லையா பாப்பா?
நல்லது நினைச்சோம்னா முடிஞ்ச வரையிலும் நாலு பேர்த்துக்கு நல்லது செய்யுங்க.
பாயாசம் இல்லையா?
நல்லது செய்ய முடியல அப்படின்னா நல்லது நினைங்க. எல்லாரும் நல்லா இருக்கலாம், எல்லாரும் நல்லா இருப்போம்.
அக்கா சாப்பிட வேணா சொல்லுங்கக்கா.
நிறையா இந்த மந்திரத்தை வேற அரையும் குறையுமா கத்துக்கிறாங்க. நிறைய பேருக்கு சித்திரவதை பண்றாங்க. ஆனா அவங்க குடும்பம், அவங்க புள்ள குட்டிங்க எப்படி இருக்குங்கிறத அந்த நினைச்சு.